விஜய், நடிகர் விஜய் இன்றைக்கோட 21 நாள், 21 நாள் ஆச்சு. 16 நாள் காரியம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வருவோம்னு சொன்ன ஆட்கள் இப்போ தலையை காட்டல. இப்போ தான் அப்படியே பொடிய, ஓ நமக்கு எந்த பங்கமும் இல்லை, எவனும் நம்மளை ஒன்றுமே பண்ணல, வரலான்னு இப்போ தான் தலையை காட்டுறானோ. இன்னும் அந்த பெருசு தலையை காட்டல. இவங்களுக்கெல்லாம் பெருசு ஒன்றும் இருக்குல்ல, அது இன்னும் தலையை காட்டல. இன்றைக்கி ஏதோ அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஆயுத பூஜையை செழிப்பாக கொண்டாடினாங்க. அப்புறம் எல்லாம் வறுத்தெடுத்தாங்க. ஆயுத பூஜையெல்லாம் கொண்டாடுறோம், ஆட்களை கொன்று போட்டு வந்த பஸ்ஸுக்கு ஆயுத பூஜை கொண்டாடினாங்க அப்படிலாம் எல்லோரும் கொஞ்சம் பேர் பேசணும். அதுக்கு இப்போ தான் ஐயோ எல்லாத்தையும் மக்கள் கவனிச்சிட்ருக்கான், அதனால் தீபாவளி கொண்டாடாத கொண்டாடாத அப்படின்னு இப்போ புஸ்ஸி சொல்லியிருக்காராம். இதெல்லாம் சொல்லிட்டேயா இப்போ எதுக்கியா வந்த அப்படிங்கிறீங்க. இந்த ஆதவ் அவன் அந்த டெல்லியில் பேசும்போது அவன் கொஞ்சம் அதிகமாக பேசினான். அப்படி இன்னமும் சொல்கிறேன், அதிகமாக பேச விட்டது தப்பு. நான் வந்து சிஎம் ரொம்ப மென்மையாக போகிறாரு, ஆனால் எல்லாருமே அவர் மென்மையாக போகிறது சரின்னு ஒத்துக்கிறாங்க. ஆனால் நான் ஒத்துக்கலை. நாங்கன்னா நக்கீரன் ஒத்துக்கலை. ஆளை பிடிச்சி அப்படி அப்படி ஒரு நறுக்கு போட்டிருந்தா டெல்லியே இந்த லாபி பண்ணியிருக்க முடியாது. சரி, அது ரைட்டு, அரசியல், அது ஒன்றும் செய்ய முடியாது. இன்னமும் அண்ணன் சுமூகமாக போகணுன்னு நினைக்கிறார் எங்கள் நம்ம முதல்வர். ஆனால் டெல்லியில் பேசும்போது சொன்ன வார்த்தை சுருக்குனுச்சு நமக்கும். இத்தனை மாவட்டங்களில் போனோம், இந்த மாவட்டத்தில் இங்கே போகும்போது எங்களை வரவேற்றாங்க. யார்? போலீஸ் வரவேற்றுச்சு. ஒரு ஃபோட்டோவை காமிக்கணும்ல, வரவேற்றா மாலை போட்டு கொட்டுலாம் வச்சு நாயனை வச்சு அதெல்லாம் வச்சு போலீஸை கேட்டேன் நான். என் தம்பி மகேஷை வச்சு என்னையா கேளு, ஏதாவது போலீஸ் நமக்கு தெரியாமல் ஏதாவது வரவேற்றுருச்சா, நமக்குன்னா பத்திரிக்கை தெரியாமல், பத்திரிகைகளுக்கு தெரியாமல் வரவேற்றுருச்சா? ஆனால் ஐயோ இல்லைன்னு கேட்டு தான் சொன்னார். நானும் பேசினேன். ஆனால் நாமக்கல் பார்டர், நாமக்கல்லேருந்து கரூர் பார்டர், தவிட்டுப்பாளையம்னு ஒரு ஏரியா. அவன் மொது மொதுன்னு வராங்க. போலீஸ்காரன் நம்ம பாஷையிலே சொல்கிறார், பொறுப்பில் இருக்கிறவர், மொத்து மொத்துன்னு வராங்கண்ணே, புரட்டி போட்டு வராங்க.
அப்போது அங்கே வந்து நாங்கள் போலீஸு ஒரு ஸ்ட்ரென்த்தை வச்சுருந்தோம். ஏன்னா அவங்க தான் பகதம் இல்லாமல் எவன் அடிக்கிறோம், எவனை தூக்கி போட்டு மிதிக்கிறோம், அதெல்லாம் அவங்களுக்கு கவலையே இல்லையே. அப்போ நாங்கள் ஒரு 20-25 போலீஸு, அதுக்கேற்ற எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி எல்லாருமே அங்கே நின்று, அவனுக்கு மாலையெல்லாம் இல்லை, அந்த இடத்துல டேய் பார்டர் வந்துட்டோம்டா, இன்னும் 4 பேர் அடிச்சு போடலான்னு அவன் நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் அங்கே நின்னோம். ஆனால் போகிற போக்கில் அள்ளி விட்றான் பாருங்க. இப்போ அங்கே டெல்லியிலேருந்து பேசும்போது அங்கே எங்கள் அந்த அங்கே சுற்றி இருந்த பத்திரிகையாளர் ஒருத்தர் கேட்டார், என்னென்ன நீங்கள் உங்கள் போலீஸ் வந்து வரவேற்பெலாம் கொடுத்துச்சுன்னு. அடி விளக்கமாக இருந்தேன் நான். பொய்னா வாயை திறந்தால் பொய். எங்களுக்கு வேலுச்சாமிபுரம் வலுக்கட்டாயமாக திணிச்சு கொடுத்தாங்க. பூரா சின்ன பாப்பா, அடே நீங்கள் கையெழுத்து போட்டு அவங்க போட்ட கண்டிஷனுக்கெல்லாம் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் புஸ்ஸி ஆனந்த் இருக்கான அவனும் வந்து இப்போ உள்ளே போயிட்டு வெளியே வந்தானே, எல்லோரும் கையெழுத்து போட்டு நாங்கள் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அவன் வந்து புஸ்ஸி ஆனந்த் இதை ஒத்துக்கிட்டு வெளியே வந்து பத்திரிகையிட்ட பேட்டி கொடுத்துருப்பான் அவன். அது பாருங்க, அவன் பேட்டியிலேயே உள்ள 3 to 10ன்னு வரும்னு சொல்லிட்டாங்க. 3 to 10 time கேட்குறாங்க அந்த 27ல். வெளியே ப்ரெஸ்ஸில் அந்த பத்திரிக்கைக்காரங்கிட்ட 12 மணிக்கு தலைவர் வந்து விடுவார் அப்படின்னு வீடியோ பேசுனது பாருங்கள், நீங்கள் பார்த்தா தெரியும். வீடியோ பார்த்தீங்கனால தெளிவாக புஸ்ஸி ஆனந்த் உண்மையிலேயே அவன் தெளிவாக சொன்னது அது ஒன்று தான். அது பாருங்கள் நீங்கள்.
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் 12 மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சு.
ஆனால் ஏன் இது சொல்கிறான்ல, நான் வந்து வேலுச்சாமிபுரம் திடீர்னு எங்களை கொண்டு திணிச்சிட்டாங்க அப்படின்னு. இதுக்கு முன்னாடி இவங்க வந்து 15/9/25 எஸ்பிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா 13/12/25 அன்னைக்கு நாங்கள் இந்தந்த இடத்துல, அதாவது கரூரில் அவங்க கேட்ட இடம் மனோகரா கார்னர்னு ஒன்று இருக்கான். அப்போ எஸ்பி வந்து அதை மறுக்கிறார். சரி சார் நாங்கள் போயிட்டு வரோன்னு பெருசுக்கு போயிடுச்சு. யார்? இந்த விஜயோட எடுபடிகள் போயிட்டாங்க. போன பிறகு இந்த ரெண்டு விஷயம் வருது. ஒன்று டிஎம்கே முப்பெரு விழா, அடுத்து வந்து எடப்பாடி. இதை பார்த்த உடனே மறுபடியும் வராங்க. அதாவது 27/9/25 கேட்டு 23ஆம் தேதி பெட்டிஷன் கொடுக்குறாங்க. யார்? இந்த புஸ்ஸி ஆனந்தே போகிறார். வெங்கமேடு குறுக்கு ரோடு வழியாக வந்து பஸ் ஸ்டாண்டு, ஜவஹர் பஜாரு, அப்போது அதெல்லாம் ஜவஹர் பஜார் ரொம்ப திக்கான ஏரியாவாம். புது பஸ் ஸ்டாண்டு போகிற வழி திருமாநிலையூர் ரவுண்டானா, அங்கே பார்த்தீங்கன்னா ரவுண்டானால பெட்ரோல் பங்கு இருக்குது, அந்த அமராவதி பாலம், அதை விட முக்கியமாக 3 சிலை. இந்த இப்போ ஏடிஎம்கேல 3 பேர் சேர்ந்து சிலை வைக்கிறாங்க இல்லையா, அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, அந்த 3 பேர் சிலையும் அங்கே இருக்கான். அவள் தான் போலீஸ் சொல்லிச்சு, அண்ணே நல்ல அது நாங்கள் சொல்லிட்டோம், எங்கள் எஸ்பி சொல்லிட்டார், ஏப்பா இதெல்லாம் நினச்சி கூட பார்த்துறாங்க, ஏன்னா அது பெட்ரோல் பங்கு இருக்குது, இவனு இந்த குரங்கு பசங்க எதில் ஏறி எதில் டீ வைப்பாங்கன்னு தெரியாது, எதில் ஏறி விழுவாங்க, இவங்க தரையிலே நிற்கிறது இல்லையே. இவங்க பூராம விஜயை பேசும்போது மேலே தான் பார்ப்பான், அங்கங்கே கொடிமரம், என்னது டிரான்ஸ்ஃபார்மரு, இல்லைன்னா ஓலை வீடு, ஓட்டு வீடு, அப்போ பெட்ரோல் பங்குலேயும் ஏறிப்பாங்க. அதனால் இவங்க தெளிவாக இருந்திருக்காங்க, அதெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க மறுத்துருக்காங்க. மறுத்த பிறகு அப்போ தான் வேலுச்சாமிபுரத்தில் எடப்பாடி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை நடத்திட்டு போயிருக்கார். அதை ஓகே சார், ஏன்னா அவங்க வந்து எவ்வளோ பேர் வரான்னு இவங்க கேட்டிருக்காங்க, 10,000 பேர் வருவாங்க. அப்போனா 1000 பேர் வர்றது கூடனா ஒரு இடம், 5000 பேர் கூடனா ஒரு இடம், 10,000 பேர் கூடனா ஒரு ஊரில் அந்த போலீஸ்காரங்க வச்சுருப்பாங்கல்ல, அவங்க எஸ்பி என்ன பண்ணியிருக்காரு, இவங்க முப்பெரு விழா நடத்துறதுக்கு முன்னாடி இந்த ஊர்களில் அந்த ஊருக்குள்ளே எந்தெந்த இடத்துல கூட்டம் வந்தால் தாங்கும் அப்படிங்கிறத அவங்க வந்து அந்த ட்ரோன் மூலமாக எடுத்து வச்சுருக்காங்க. அந்த வீடியோவை இதில் போட்டு காமிக்கிறாங்களாம் இவங்ககிட்ட. பாருங்கள், இதில் 1000 பேர், இதில் 5000 பேர், இதில் 10,000 பேர், 10,000 பேருக்கு மேலே இப்போ தான் எடப்பாடி வச்சுட்டு வந்துட்டு போனாருங்கிறத அவங்க எடப்பாடி இதையும் போட்டிருக்காங்க, அது காலியான இடத்தையும் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் உட்காந்து பார்த்துருக்காங்க. யார்? புஷி கூட இருக்கிற எடுபிடிகள் எல்லாம் உட்காந்து எஸ்பி போட போட அந்த இடத்த பார்த்து அதுக்கப்புறமா ஓகே சார் அப்படின்னு சொல்லி வேல்சாமிபுரத்துக்கு கையெழுத்தை போட்டு அப்போ தான் வெளியே வந்து பத்திரிகைகளுக்கு போட்டி கொடுக்குறாரு. பத்திரிகைகளுக்கு நீங்கள் டிவி மீடியா எல்லாருக்கும் யார் புஷி பேட்டி கொடுக்குற அதை தான் பார்க்குறீங்க. தலைவர் வந்து 12 மணிக்கு வந்துடுவார் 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 வந்துடுவார்னு சொன்னது. உள்ளே எழுதி கொடுத்தது 3 to 10, வெளியே வந்து சொன்னது 12. 12 மணிலேருந்து அப்போ கூட கேட்டிருக்காங்க போலீஸு, என்ன சார் உள்ளே ஒன்று எழுதுறீங்க வெளியே? இல்லை இல்லை, எங்கள் கூட்டம் வரும்ல, அது கலைஞ்சி போகிறதுக்கு 10 மணி ஆயிரும்.